அரோகரா. வள்ளி மணாளனுக்கு அரோகரா. முருகப்பெருமானை நம்பினோர் எக்காலத்திலும் கைவிடப்படுவதில்லை. முருகப்பெருமான் தன் அடியார்கள் கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வந்து அருள் புரிபவர். அவர்கள் துயர்களை உடனே களைவதற்கு வழிவகுத்து தருவார். அதை விளக்கும் விதமாக கந்தர் அலங்காரத்தில் அருணகிரிநாதர் ஒரு அழகான பாடலை நமக்கு தந்திருக்கிறார். இதோ அந்த பாடல் உங்களுக்காக. செங்கேழ் அடுத்த சினவடிவேலும் திருமுகமும் பங்கே நிறைத்த நற்பன்னிருதோளும் பதுமமலர் கொங்கே தரளம் சொரியும் செங்கோடை குமரனென எங்கே நினைப்பினும் அங்கே என் முன் வந்து.